நாம் செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியத்தின் புண்ணியம் என்பது நிச்சயம் உள்ளது என்று வேதங்கள் சொல்வது மறக்க முடியாத ஒன்று. அதில் என்னென்ன புண்ணியம் செய்தால் எத்தனை எத்தனை தலைமுறைக்கு எந்த புண்ணியம் போய் சேரும் என்பதை விரிவாக பார்க்கலாம். பட்டினியால் வருந்தும் ஏழைகளுக்கு உணவளித்தல் 5 தலைமுறைக்கு. புனித நதிகளில் நீராடுதல் 3 தலைமுறைக்கு. திருக்கோயிலில் தீபம் ஏற்றுதல் 5 தலைமுறைக்கு. அன்னதானம் செய்தல் 3 தலைமுறைக்கு. ஏழை பெண்களுக்கு திருமணம் செய்தல் 5 தலைமுறைக்கு. பித்ரு காரியங்களுக்கு உதவுவது 6 தலைமுறைக்கு. திருக்கோயில் பூர்ண நிமித்தம் 7 தலைமுறைக்கு. அனாதையை இழந்தவர்களுக்கு அந்திம கிரியை செய்தல் 9 தலைமுறைக்கு. பசுவின் உயிரை காப்பாற்றுவது 14 தலைமுறைக்கு. முன்னோர்களுக்கு காய சோத்திரத்தில் பிண்டம் அளித்து திதி பூசை செய்தல் 21 தலைமுறைக்கு. நாமும் முடிந்தவரை நல்ல காரியங்கள் செய்து நமக்கு நமது வருங்கால தலைமுறைக்கு புண்ணியம் சேர்ப்போம். நமது பிந்தைய தலைமுறையாவது நன்றாக இருக்கட்டும். நல்ல காரியங்கள் செய்யும் போது அதற்கான புண்ணியம் எப்படி நமது தலைமுறையினருக்கும் சென்று சேருகிறதோ அதேபோல் நாம் செய்யும் தீய செயலுக்கான பாவங்களும் நமது தலைமுறையினருக்கு சென்று சேரும் என்பதை மறக்காதீர்.